வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஷீரடி சாய்பாபா கோவில் நடந்த விளக்கு பூஜையானது நமக்கு வரலட்சுமி விரதம் அன்றே நட வச்சுருந்தாங்க. ரொம்ப சீரும் சிறப்புமாக அருமையாக அழகாக நடந்துச்சுங்க. இதில் வந்து இந்த ஏற்பாட்டை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஸ்ரீ சாய் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் தலைவர் ஜெயக்குமார் அண்ணா அவர்களுக்கும், Muruganandam sir, Jayanthi ma'am, Rupa ma'am எல்லாத்துக்குமேங்க நன்றி நன்றி நன்றி. அவ்வளோ அருமையாக சிறப்பாக இந்த ஏற்பாட்டை பண்ணி கொடுத்துருந்தாங்க. இங்கே இருந்த ஒவ்வொரு நிமிஷமுமேங்க அவ்வளோ சந்தோஷத்தில் இருந்தோம். எங்களுக்கு முதலே சொல்லிட்டாங்க எல்லோரும் red colour saree, red colour ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் அதுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தோம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இங்கே கொடுத்த எல்லா பொருள்களுக்குமே நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. சாய்பாபாவோட சிலை, அவருக்கு போடுறதுக்கு ட்ரெஸ்ஸு, கிரீடம், கழுத்துக்கு மாலை, கூட நம்ம நைவேத்தியத்துக்கு தேவையான தேங்காய், வாழைப்பழம், தாம்பூலம், கூட நமக்கு படிக்கிறதுக்கு புக்கு, அப்புறம் நமக்கு வந்து பூஜைக்கு தேவையான விளக்கு, திரி, எண்ணெய், தீப்பெட்டி, ஊதுபத்தி, கனிகள், எலுமிச்சங்கனி, நெல்லிக்கனி எல்லாமேங்க. இது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. பூஜைக்கு தேவையான எல்லா பொருள்களையும் அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. கூடவே நமக்கு ஒரு சாஃப்ட் சில்க் சாரியும் கூடங்க. ஸோ இது எல்லாமே வச்சுட்டு பூஜை வந்து ஒரு ஏழரை மணிக்கு. ஆனால் இந்த ஏற்பாடுகள் எல்லாமேங்க நாலு டு அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் பூஜை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது இங்கே பாருங்களேன், லைனாக எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. நமக்கு அந்த பூவும் கூடங்க அழகாக ஒரு பாக்ஸில் போட்டு பூவும் பக்கத்துலேயே வச்சுட்டாங்க. குங்குமம், அந்த குங்குமம் நம்ம எடுத்துகிட்டு வரத்துக்கு ஒரு பாக்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. வாங்க நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे। श्री।
जय जय मंगल साई नमो, जय शिरडीश्वर साई, जय जय मंगल साई नमो, जय शिरडीश्वर साई नमो, जय शिरडीश्वर साई नमो, जय शिरडीश्वर साई नमो, जय शिरडीश्वर साई नमो, जय जय मंगल साई नमो, जय शिरडीश्वर साई नमो, जय शिरडीश्वर साई नमो, जय जय मंगल साई नमो, जय शिरडीश्वर साई नमो।